காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று நாற்பத்தி ஐந்து. சமரச அம்சம். பேதத்திலேயே ஒற்றுமை, அதாவது யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான் நம் மதத்தின் முக்கிய அம்சம் என்பது அநேக சாசனங்களில் இருந்து தெரிகிறது. முன்னேயே காட்டின மாதிரி ஒரே கூரையின் கீழேயே தான் இப்படி வேதம் ஆகமம் இரண்டும் அபியசிக்கப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரம் இல்லை, வைஷ்ணவத்தில் பாஞ்சராத்திரம் வைகானசம் என்று உள்ள இரண்டு ஆகமங்களில் வைகானச ஆகமத்தை பல இடங்களில் பாஞ்சராத்திர கோயில்களிலேயே போதித்திருக்கிறார்கள். இதையும் விட சந்தோஷப்படும்படியாக சில பெருமாள் கோயில்களில் சைவ ஆகம போதனை நடந்திருக்கிறது. கோயில்களில் போதனை என்று சொன்னேன், இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டும். ஏறக்குறைய ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி பல்லவ பாண்டியர்களுக்கு மேலாக பிற்கால சோழர்கள் எனப்படுபவர்களின் ஆதிக்கம் பரவிற்று இல்லையா? அது பற்றி சொல்கிறேன்.